வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி மெயின் இவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்தது. அதில் என்னெல்லாம் பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக தமிழில் பார்த்துடலாம். ஆக்சுவலி ஆண்ட்ராய்டே மற்றும் பென்டகன் வெற்றி பெற்றதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா Seth Rollins தன்னுடைய டீமை கூட்டிகிட்டு வந்துட்டார். எல்லாரையும் தூக்கி போட்டு மிதித்து பந்தாடிட்டார். அந்த நேரத்தில் பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்காரு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் பால் ஹேமன். இன்றைக்கி ஷோ ஆரம்பிக்கும் போதே Seth Rollins சொன்னது தான், இந்த மணி இன் the bank குவாலிஃபையில் இருக்கிற ஏழு பேருக்கும், சாரி மிச்சம் இருக்கிற அஞ்சு பேருக்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் தோக்க போகிறீங்க. அண்ட் Seth Rollins கிட்ட தான் இந்த மணி இன் the bank போக போகுது. அதுக்கான எல்லா ப்ரிப்பரேஷனும் நடந்துடுச்சு. அண்ட் Seth Rollins எந்த நேரத்தில் கேஷிங் செய்ய போகிறாரு, யாருக்கிட்ட கேஷிங் செய்ய போகிறாரு, எல்லாத்தையுமே அவர் முடிவு பண்ணிட்டார். இதுக்கப்புறமா இந்த ரோலிங் ஐலண்ட்ஸில் Seth Rollins தான் we the one அப்படின்னு சொன்னோன்னே Seth Rollins பார்த்தீங்கன்னா நான் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு we the one சிம்பிளாக அப்படி காட்டுறாரு. And Bron Breakker, Bronson Reed இருக்கிற வரைக்கும் Seth ரோலன்ஸை யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு Seth ரோலன்ஸை பார்த்து ப்ராக் லெஸ்னர் சொல்கிற மாதிரி ரெய்னிங் டிஃபெண்டிங் அன்டிஸ்பியூட்டட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Seth ரோலன்ஸை கௌரவப்படுத்தலாம் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. அவரும் ப்ராக் லெஸ்னர் மாதிரியே குதிக்கிறாருங்க நம்ம Seth ரோலன்ஸும். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு கோடி ரோட்ஸோடைய தீம் மியூசிக் ஒலிக்குது. எஸ், கோடி ரோட்ஸ் வந்துட்டார். இதை Seth Rollins முழுக்க முழுக்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம். அப்படியே பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் வந்து Seth Rollins முன்னாடி அப்படியே நேருக்கு நேர் பார்க்காரு. கோடி ரோட்ஸ் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கு காரணம் நம்ம Seth Rollins. அப்படிப்பட்ட Seth Rollins இப்போ கேரக்டர் மாறி இருக்கிறாரு. அவர் முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கிறாரு. ரெண்டு பேரும் மாறி மாறி பார்க்குறாங்க. பட் ஆனால் Seth Rollins அவரோட டீமை கூட்டிகிட்டு கூட்டு போயிட்டார். வேண்டாம், எந்த பிரச்சனையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா கோடி ஃப்ரெண்டு இல்லை, என்னதான் இருந்தாலும் அவன் எந்த எந்த துரோகமும் பண்ணலை, அவனுக்கு எதுக்கு நம்ம துரோகம் பண்ணணும்னு சொல்லிட்டு Seth Rollins பார்த்தீங்கன்னா தன்னுடைய டீமை கூட்டிகிட்டு போயிட்டார். இப்போ அந்த இடத்துக்கு மெயின் இவெண்ட் ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா வராரு. இப்போது கோடி ரோட்ஸும் ஜே ஊசோவும் ஜான்சனாவையும் லோகன் பாலை பற்றியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நடக்க போகிற மணி இந்த பேங்கில் நாங்கள் மோதுறது ஒரு சிவில் வார் மாதிரி தான். என்னுடைய சாம்பியன்ஷிப் இப்போ சீனா கிட்ட இருக்குது. எஃப் அஃப்கோர்ஸ் உங்கள் சீனா வந்து ரியல் சாம்பியன் அப்படிங்கிற பேரில் செவன்டீன் டைம் சாம்பியனாக இருக்கான். பட் ஆனால் மக்களுக்கு தெரியும் ஜான்சனா எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொன்னோன்னே வெல்டன் சீனா சீனா சாக் அப்படின்னு சொல்லும்போது எஸ் சீனா சாக், ஏன்னா ஜான்சனா பண்ணுறது யாருக்குமே பிடிக்கல, கரெக்டு தானே அப்படின்னு சொல்லும்போது ஜே ஊசோ ஈட் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் இந்த மக்களே, இந்த இடத்துல உங்கள் முன்னாடி நிற்கிறது heavy weight champion Jey Uso அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் ஈட் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் மணி இந்த பேங்கில் லோகன் பாலையும் ஜான்சனாவும் வீட்டை போகிறது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது ஈட் அப்படிங்கிற மாதிரி மூமெண்ட் போடுறாங்க.
இதே மாதிரி கோடி ரோட்ஸ் இன்னொரு விஷயம் சொல்கிறாரு. இந்த கிரேட்டஸ்ட் அரினால டட்லி பாய்ஸாக இருக்கட்டும் அண்ட் மோர் அதன் டிஎக்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய புதிய புதிய டேக் டீமெல்லாம் இந்த அரினால வந்து உருவாகிருக்கிறாங்க. இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் டீமாக சேர்ந்து, இதுக்கு முன்னாடி நானும் ஜே உசோவும் அன்டிஸ்பியூட்டட் டேக் டீம் சாம்பியனாக இருந்திருக்கிறோம். இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து அடுத்த லெவலை நோக்கி போகிறோம். இது எங்களுடைய நெக்ஸ்ட் லெவல் அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸ் சொல்கிறாரு. அண்ட் கோடி ரோட்ஸ் இப்படி பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு John Cena, yes, last one real champion John Cena வராரு. வழக்கம் போல தான் ஜான்சனா வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி லைட்டெல்லாம் ஆஃப் ஆகி பிளாக் கலரில் அவரை நோக்கி மட்டும் லைட் இருக்குமோ அந்த மாதிரி வராரு. The last time is now real champion அப்படிங்கிற பேரோட ஜான்சனா ரிங்கில் வந்து அந்த கீழே உட்காந்துருப்பார்ல கமாண்டர், ஸோ அவர்கிட்ட கூப்பிட்டு அந்த சாரி வாய்ஸ் ஓவர் என்னப்பா சொல்லுவாங்க அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறவங்க பேர் என்னது மறந்து போச்சே. சரி, அவரை கூப்பிட்டு என்ன நீ இன்ட்ரடியூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அவர் வழக்கம் போல் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. உங்களுடைய last real champion final one, அதுக்கப்புறமா you can see me seventeen time champion அப்படிங்கிற மாதிரி ஜான்சனாவை புகழ்ந்து புகழாரம் பேசுகிறாரு. இதே நேரத்தில் லைட் ஆஃப் ஆகிருந்ததில்ல, பின்னாடியோடி வந்த லோகன் பால் பார்த்தீங்கன்னா அவருடைய பஞ்ச் சூப்பர் பஞ்சை பார்த்தீங்கன்னா ஜே ஊசோக்கு போடுறாரு. ஜே ஊசோக்கு போட்டது மட்டும் இல்லாமல் கோடி ரோட்ஸையும் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஜே ஊசோவையும் சரி கோ கோடி ரோட்ஸையும் சரி அடித்து புரட்டி போட்டுட்டாங்க. இப்போ ஜான்சனா பேச வேண்டிய நேரம். எப்போவுமே அடி வாங்கிட்டு இருக்கிற சீனா இந்த தடவை அடி கொடுத்துருக்காரு. காய்ஸ், நீங்கள் கவனிச்சிங்களா? ஒவ்வொரு டைமும் அடி வாங்கிட்டு இருக்க ஜான்சன் இந்த தடவை கொடுத்துருக்காரு. அப்போ மணிந்த பங்களா யார் வெற்றி பெறுவா? ஏன்னா டபிள்யூ அப்படி தானே பண்ணுறாங்க, அடி வாங்குறவன் வெற்றி பெறுறான், அடி கொடுக்குறவன் தோற்று போகிறான். அப்போ இந்த தடவை மாறுமோ ஒரு வேளை. இப்போ ஜான்சனா பேச ஆரம்பிக்கிறாரு. ரியல் லாஸ் ஒன் நான் தான், ரியல் லாஸ் ஒன் ரியல் சாம்பியனும் நான் தான். இந்த இடத்துல கோடி ரோட்ஸ் வந்து மீண்டும் என் டைட்டில் வேணும் வைக்கணும் அப்படின்னு சொன்னான்னா ரியல் ஜான்சன் ஆகிய நான் அதுக்கு அக்செப்ட் பண்ணுறேன். பட் ஆனால் அதுக்கான குவாலிஃபிகேஷன் உனக்கு தேவை. குவாலிஃபிகேஷனோட வா, நான் எலிமினேஷன் சேம்பரை வச்சு வின் பண்ணி எப்படி குவாலிஃபிகேஷனோட வந்தானோ அதே மாதிரி வா. அண்ட் இந்த இடத்துல நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், ரியல் சாம்பியன் is here அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த இடத்துல இன்னொருத்தரை பற்றியும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு லோகன் பாலுடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை பார்த்துட்டு அப்படியே லோகன் பாலை பார்த்து சொல்றாரு, Logan Paul is the best YouTuber and best business man and the best wrestler. Future future அப்படிங்கிறது இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரி எப்படி மாறப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. பட் ஆனால் லோகன் பால் கையில் இருக்கிற ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் லோகன் பாலுடைய கேரியரை மாற்றும். இது என்னுடைய லாஸ்ட் ஒன், இது ரியல் ஒன். இதுக்கப்புறம் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். பட் நான் ஏன் இடத்துல உங்களுக்கு பெஸ்ட்டு என்டர்டைன்மெண்ட்டை தர்ற ஒரு நபர் லோகன் பால் லோகன் பால் கூடிய சீக்கிரம் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுவான். லோகன் பால் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி அவன் ஒரு ரியல் சாம்பியன் அப்படிங்கிறத நிரூபிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே டைட்டிலை தூக்கி காட்டுறாங்க. அதே மாதிரி டைட்டிலை ரெண்டு பேருமே தூக்கி கீழே போட்டுட்டு ஜான்சனா சாரி ஜே ஊசோ மற்றும் கோடி ரோட்ஸை மீண்டும் மீண்டும் அட்டாக் பண்ணுறாங்க. மீண்டும் மீண்டும் அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணி செமைய வெறுப்பேற்றியாச்சு. இப்போ மீண்டும் ஜான்சனா சொல்கிறாரு, இப்போ நடக்க போகிற மணி இந்த பேங்கில் நான் தோற்று போவேன், நாங்கள் ரெண்டு பேரும் தோற்று போக போகிறோம், எங்களுடைய கெரியர் முடிஞ்சிருச்சு, எங்கள் சாப்டர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்த சாப்டர் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே டைட்டில் தூக்கி காட்ட அப்படியே செக்மெண்ட்டை முடிச்சுட்டாங்க. எப்பா ஜான்சனா ஃபைனலி பார்த்தீங்கன்னா அடி கொடுத்துட்டாருங்க. அடி கொடுத்துட்டாரு. படம் நான் மணி இந்த பேங்கில் தோத்துறாரு போல இருக்குதே அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா எப்போவுமே அடி வாங்கிட்டு இருக்க ஜான்சனா வின் பண்ணுவார். இந்த தடவை அடி கொடுத்துருக்காரா? ட்ரிபிள் ஹெச் அப்படி தானே பண்ணுறாரு. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஏ பா.